Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒம்பது கேரட் தங்கத்தை பற்றி தான். அது வந்து வாங்கலாமா, எந்த அளவுக்கு அது யூஸ் இருக்கும், அப்புறம் அடகுக்கு வந்து கொடுப்பாங்களா, காசு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்றதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி தங்க ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு கேரட் கிட்டத்தட்ட எழுபத்தாறாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து போய்கிட்டுருக்கு. அதனாலவோ என்னவோ வந்து நம்மளை மாதிரி சாமானிய மக்களுக்கு வந்து வாங்க முடியலை அப்படின்றதுக்காக தான் அரசாங்கம் வந்து இந்த நகையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. இப்போ வந்து நார்மலாக நமக்கு தெரியும் எல்லாருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு என்ன ரேஞ்சில் போய்கிட்டுருக்கு, அதுக்கு விலை எவ்வளோ அப்படின்றத தெரியாதவங்களுக்காக அதை பார்த்துடலாம். இருபத்தி நாலு கேரட்டில் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நமக்கு கோல்டு தான் இருக்கும். மீதி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வெள்ளி, வெண்கலம், அப்புறம் வந்து துத்தநாகம் அது போல் எல்லாமே வந்து கலவையாக இருக்கும். அதோட ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராமே வந்து பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் போய்கிட்டுருக்கு. அதே போல் டுவெண்ட்டி டூ கேரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒரு சதவீதம் அதில் கோல்டு இருக்கும். மீதி தான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து காப்பர்ஸ் இருக்கும். இருபது கேரட்டில் பார்த்தோம் அப்படின்னா அதில் எண்பத்தி மூணு சதவீதம் இருக்கும். அதே போல் பதினெட்டு சதவீதத்தில் எழுபத்தஞ்சு இந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த ஒம்பது கேரட்டில் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு சதவீதம் தான் கோல்டு இருக்கும். மீதி எல்லாமே வந்து வெள்ளி, வெண்கலம், துத்தநாகம் அதுதான். அதோட ரேட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் போகுது. நம்ம வாங்குகிற நார்மலுக்கும் இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட நமக்கு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஆறாயிரரூவா கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்குது. அது என்ன கணக்கு அப்படின்னா ஆறாயிரரூவா இது வந்து ஒரு கிராம் வந்து நம்ம வாங்குகிற இதில் இதில் மூணு கிராம் வாங்கலாம் நைன் கேரட்டில். அதுதான் இதோட கான்செப்டே. அப்போ வந்து நம்ம வந்து இப்போ கா பவன் இப்போ ஒரு கிராம் நம்ம ரெண்டு கிராம் எடுக்கிறதுக்கு இதில் வந்து அஞ்சு கிராம் ஆறு கிராம் வந்து நம்ம எடுத்துக்கிடலாம். அந்த ரேஞ்சு தான் உள்ளது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன ஒரு ஆதாயம் அப்படின்னா அதிக நகை சேர்க்க முடியும். இப்போ நான் சொன்னது போல தான் இது ஒரு கிராம் எடுக்கிற இடத்துல அது வந்து மூணு கிராம் நம்மளால் எடுக்க முடியும். இப்போ மினிமமாக ஒரு ரிங் எடுக்கும், கம்மல் எடுக்கும், இல்லை நிறையா பேருக்கு கோல்ட்டில் வளையல் போடணும்னு ரொம்ப ஆசை இருக்கும், இல்லை தாலி செயின் போடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் நமக்கு நகை ரேட்டுக்கு எடுக்கவே முடியாது இல்லையா? அப்போ இந்த நகை வந்து இவ்வளோ கம்மியாக இருக்கிற பட்சத்தில் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து எடுக்க முடியும். அதுதான் இது. இதோட தரம் பார்த்தோம் அப்படின்னா ஏ இதில் வந்து முப்பத்தேழு சதவீதம் தான் வந்து நமக்கு கோல்டு சேருது. மீதி எல்லாமே வந்து அடுத் காப்பர் தான் சேருது. அப்படின்றனால நார்மலாக நம்ம வாங்குகிற டுவெண்ட்டி டூ கேரட் தங்க நகையை விட இது வந்து ரொம்ப வந்து தரமாகவே இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இதில் வந்து முக்கியமானதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக பளபளப்பு இருக்காது. அதிக பளபளப்பு இருக்காது அப்படின்ற நம்ம நார்மலாக கோல்டுனாலே நமக்கு வந்து நிறையா பேர் வந்து அந்த எல்லோக்காக தான் நம்ம வந்து ரொம்ப பிடிக்கும், பளபளன்னு இருக்கும் போட்டால் அப்படின்றதுக்காக தான் நமக்கு அது பிடிக்கும். அதுலேயே பார்த்தோன்னா டுவெண்ட்டி டூ கேரட்லேயே நமக்கு வந்து ஆண்டிக் ஜுவல்லரிஸ்லாம் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு கலராக இருக்கும் இல்லையா, ஒரு மந்தமான ஒரு கலராக இருக்கும். அந்த கலரில் தான் வந்து இது வந்து இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதிக நமக்கு வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டை போ அளவுக்கு வந்து அது இருக்கவே இருக்காது பளபளப்பு, அதையுமே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பொன் கலர் இருக்குல்ல, எக்ஸாக்டாக அந்த கலரில் தான் இது இருக்கும். ஏன்னா வந்து அது வந்து ஒரு விதமான மஞ்சள் மானி இருக்கும் நமக்கு. தங்கத்துக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் நமக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும். நிறையா பேர் கையில் மோதிரம் போட்டிருக்கும் போதெல்லாம் பார்த்தோம்னா வந்து கோல்டு ரிங்குக்கும் அதுக்கும் சடனாக நமக்கு வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி தான் இது வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஹால்மார்க்கோட நமக்கு வருது, ஹால்மார்க்கோட வருது அப்படின்றதுக்காக அது ஓகே தான். ஏன்னா அரசாங்கத்துலேருந்து ஹால்மார்க் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அடகுக்கு வந்து அடகுக்கு எவ்வளோ கொடுக்காங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு கிராமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான். இது பேங்கில் அடகு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நம்ம நார்மல் கடையிலேயே பார்த்துருப்போம், வெள்ளிலாம் வந்து ஈடு பிடிக்கிறாங்க நம்ம பார்த்துருப்போம். நிறையா பேர் வந்து வைக்க நானுமே பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப எனக்குமே ரொம்ப நாளாக வெள்ளிலாம் வந்து வாங்குவாங்கன்றதே தெரியாது. பட் வெள்ளி வெள்ளியே அடகு வாங்கும்போது இது வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் வந்து வாங்குவாங்க. பட் இது என்ன ரேஞ்சில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம நார்மலாக வைக்கிற டுவெண்ட்டி டூ கேரட்டில் பார்த்தோம்னா கிராம் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம். கணக்குக்கு பார்த்தோம் அப்படின்னா விற்கும் போது எவ்வளோக்கு விற்கிது அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இது வந்து இன்னைக்கு விற்கிற ரேட்டு எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிராம் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ப நைன் ஒன் சிக்ஸில் வந்து வாங்குறாங்க விற்பனைக்கு. ஏன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இல்லையா கிராம் வந்து, அதில் வந்து கிட்டத்தட்ட எழுநூறுவா அப்படி பழைய ரேட்டுக்கு தான் போகும் அப்படின்றதுக்காக எட்டாயிரத்தி சில்லறைக்கு தான் வந்து வாங்குறாங்க. ஈட்டுக்கு எவ்வளோ தராங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வர சர்வசாதாரணமாக கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம ஒரு கிராம் ரேட்டே மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வாங்குறனால கிட்டத்தட்ட ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா அந்த ரேஞ்சில் வந்து அடகுக்கு தர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அஃபிஷியலாக பார்த்தோம் அப்படின்னா பேங்கில் பேங்க் சைடில் இருந்து இன்னும் வந்து அதுக்கான அப்டேட் வரலை. பட் அடகு வைக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை பற்றின முழு வந்து தகவல் வரலை. தரவும் வந்து அதை பற்றின ஃபுல் வீடியோ போடுவோம், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் இது கிராம் கணக்குக்கு நமக்கு மூவாயிரத்தி சில்லறை அப்படின்றனால அடகு பிடிச்சாலுமே நமக்கு தெரியும் இல்லையா, அந்த ரேஞ்சு தான் வரும். ஆயிரத்தி இரநூறு ஆயிரம் அந்த ரேஞ்சில் தான் நமக்கு தர வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன ஒரு ஆதாயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து இதில் வந்து சேர்க்கலாம். அட் இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நமக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி நகை வாங்குறதே பார்த்தோம் அப்படின்னா க போட்டு பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டு எடுத்தாலுமே நம்ம வந்து அடகுக்கு தான், நம்ம அவசரத்துக்கு அடகு வைக்கிறதுக்கு தான் நமக்கு பயன்படும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இது நமக்கு அடகு வச்சு, இது வாங்கி அடகு வச்சு நம்ம தேவையை சரி பண்ணிக்கிற முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமே கிடையாது. என்ன ஒன்று அப்படின்னா போட்டே நம்ம பார்க்க முடியாது. இப்போ கலட்டி கலட்டி அவசரத்துக்கு நம்ம ஈடு வைப்போம். இதில் நம்ம தமைச்சு போடும்போது நமக்கு வந்து கிடக்கும், அவ்வளோதான் ஒன்று கோல்ட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறையா பேருக்கு கவுரிங்கில் முறுக்கு கொடியெலாம் போட்டால் கூட கழுத்து அரிப்பு வரும், பிடிச்சிக்கிறாது. இப்போ இது வந்து நைன் கேரட்டில் எடுத்து போடும்போது அது கோல்ட்டாக கோல்ட்டாக இருக்கும். யார் வந்து கவுரிங்னு சொல்ல முடியாது, கோல்ட்டாக இருக்கும். நமக்கும் சரி அப்படின்ற மாதிரி ஒரு தாட் கிடைக்கும். நம்ம வந்து விற்கிறதுக்கு அதுக்கெலாம் சரிப்படாது எனக்கு தெரிஞ்சு. மேக்ஸிமம் நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு அடகு வைக்கிறதுக்கு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி டூ கேரட் தான் பெஸ்ட்டு. ஜஸ்ட்டு போட்டு பார்க்கவே முடியாது, வாங்கி போட்டு பார்க்கலாம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்ட பெண்களை வந்து கட்டி கொடுக்கும்போது நிறைய நகை போடணும்னு ஆசை இருக்கும், நம்ம போட முடியாது. இப்படி வந்து நம்ம எடுத்து கொடுக்கலாம், அதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஏன்னா அவங்க போடுவாங்க, புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்க அங்கே இங்கே போவாங்க, போட ஆசைப்படுவாங்க. நம்மளால் முடியாத பட்சத்துக்கு இதில் எடுத்து கொடுக்கலாம், அதுக்கு இது பெஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அழகுக்கோ not use தான் என்னை பொறுத்தளவும். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.